இந்தியா மற்றும் ஒமான் இடையே மிக விரைவில் ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்திய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையே என்ன ட்ரேடு நடக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல நாம் இங்கேருந்து ஒமானுக்கு என்னென்னலாம் வந்து அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துருவோம். டீ மற்றும் காஃபி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஃபிஷ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அதுக்கடுத்து நிறைய மருந்து பொருட்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அலோபதி மெடிசின்ஸ் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், பழங்கள் காய்கறிகள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், பாஸ்மதி அரிசி எக்ஸ்போர்ட் ஆகுது, அதுக்கடுத்து கோதுமை எக்ஸ்போர்ட் ஆகுது. இப்போதைக்கு கோதுமை ஏற்றுமதிக்கு தடை இருந்தாலும் நாம் நிறைய கோதுமையை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இது போக ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகுது, electrical machinery, mechanical appliances, machineries, அதுக்கடுத்து தானியங்கள், அயன் அண்ட் ஸ்டீல், இதெல்லாம் வந்து நாம் இங்கேருந்து அதிகமாக ஒமானுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். ஒமான்லேருந்து நாம் இறக்குமதி பண்ணுறது என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போது ஒமானில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கிடைக்கக்கூடியது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாமளும் அதிகமாக அதை தான் இம்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். க்ரூட் ஆயில் பண்ணுறோம், பெட்ரோலியம் ஆயில் பண்ணுறோம், லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ் பண்ணுறோம், பெட்ரோலியம் கேஸஸ் பண்ணுறோம், யூரியா பண்ணுறோம். அதுக்கடுத்து ப்ரொப்பலைன் மற்றும் எத்திலின் பாலிமர்ஸ், இதெல்லாம் வந்து நாம் அதிகமாக அங்கிருந்து இம்போர்ட் பண்ணுறது. இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையே இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆகும்போது இந்த மாதிரி பொருட்கள் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியில் பல வரிகள் வந்து முழுமையாக குறைக்கப்படுறதுக்கோ அல்லது முழுமையாக நீக்கப்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இதன் மூலிமா ட்ரேடு இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஏற்கனவே நாம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸோட போட்ட அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் தான். அதன் மூலம் பெரிய அளவில் ரெண்டு நாடுமே வந்து பயனடைஞ்சது. இப்போ அதே மாதிரி ஒமானுக்கும் இந்தியாவுக்கும் இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆகும்போது அங்கே பெரிய அளவில் இந்திய ஏற்றுமதியாளர்கள் கால் பதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.